பயன்படுத்தாத திறமை தன்னுடைய திறமையை இழந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். இதுக்கு நம்ம ரொம்ப இயல்பான உதாரணம் நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூ டிரைவர், ஸ்பேனர் அந்த மாதிரியான டூல்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த டூல்ஸை நம்ம எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த டூல்ஸோடைய எஃபிஷியன்சி நம்மளால பார்க்க முடியும். அதே அந்த டூல்ஸை அப்படியே போட்டு எங்கேயாவது மூட்டை கட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் நல்லா துருப்பிடிச்சி அது ரொம்ப கரோடாகி அது அசைக்கவே முடியாமல் தன்னுடைய திறன் முழுவதுமே அது இழந் இழந்து போயிடும். ஸோ இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கையில நம்ம யோசிக்கணும். நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கற்றுக்கிட்ட விஷயத்த முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ண முடியல அப்படின்னா மற்றவங்களுக்கு சொல்லியாவது கொடுக்கணும். அப்போ தான் அந்த திறமையும் அந்த அந்த பலன் அந்த திறமையினால கிடைக்கக்கூடிய பலனும் உங்களை வந்து சேரும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம், நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் காத்துட்ருப்போம், அது வரைக்கும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவோம், அடுத்தவங்கள பற்றி பேசுவோம், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருந்தோம்னா உங்களுடைய திறமை உங்களை விட்டு காணாமல் போயிடும், ஒரு நாள் மறந்தே போயிடும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் தெரியும், இயல்பாகவே நீங்கள் அதில் திறமைசாலியாக இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த விஷயத்த அடிக்கடி பயிற்சி பண்ணுங்க. அந்த பயிற்சி பண்ணும் பொழுது உங்களுடைய திறமை மெருகேறும். அதை விட அதை தெரியாது வரக்கூடிய யாராவது ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுங்க, முழுவதுமாகவே சொல்லிக் கொடுங்க. அப்போதான் அந்த விஷயம் வந்து மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு என்ஹான்ஸ் ஆகி உங்ககிட்டயே அது இருக்கும். நமக்கு ஒரு அழகான ஒரு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, திருக்குறளில் கூட சொல்லுவாங்க. பழமொழி சொல்ல வந் சொல்ல வந்தேன், டக்கு ஞாபகம் இல்லை. ஸோ திருக்குறளில் எடுக்கிறேன். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இறக்க இறக்க தான் ஒரு கிணத்துல இருந்து தண்ணியில் இருக்கக்கூடிய ஊத்து பெருகிக்கிட்டே இருக்கும். இறைக்காத கிணறு பாழாகி போயிடும், அதில் இருக்கக்கூடிய தண்ணியும் கெட்டு அழிஞ்சு போயிடும். அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். அதுவும் இதுவும் ஒன்று தான். பயன்படுத்தாத திறமையும் இறைக்காத கிணறும் ஒன்று தான். அது அப்படியே இருந்ததுன்னா கெட்டு போய் யாருக்கும் பயன்படாமல் வீணாக போயிடும். அதனால் அதை பயன்படுத்துவோம், நாம் மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம், முடிஞ்சால் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நிச்சயமாக அது நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும். சரிதானே? மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாமா? டாடா.